வணக்கம், நான் தியாகு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஒரு நல்ல தீர்ப்பு வந்துள்ளது. நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் வழங்கியிருக்கிற இந்த தீர்ப்பை அனைத்து தரப்பினரும் வரவேற்றுள்ளார்கள். குறிப்பாக முற்போக்காளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணுரிமை போராளிகள் என்று எல்லா தரப்பினரும் இந்த வழக்கு தீர்ப்பை வரவேற்றுள்ளார்கள். இந்த வழக்கை புலனாய்வு செய்த சிபிஐ பாராட்டத்தக்க முறையில் இந்த வழக்கை நடத்தியுள்ளது. அரசு தரப்பு வழக்குரைஞர் சுரேஷ் மோகனின் பங்கும் முக்கியமானது. குற்றஞ்சாட்டப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக சாட்சியமளித்த எவரும் பிறல் சாட்சியாக மாறவில்லை. ஆகவே இந்த வழக்கு சிபிஐ தொடுத்த வரை முழு அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னும் சிலருக்கும் இந்த குற்றத்தில் நேரடியாகவோ சுற்றடியாகவோ தொடர்பு இருக்கலாம். அவர்கள் இதிலிருந்து தப்பிவிட்டார்கள் என்ற விமர்சனமும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக ஆட்சியில் இந்த வழக்கு குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் நடந்தன. குறிப்பாக பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகனுடைய நண்பர்கள்தான் இந்த குற்றவாளிகளில் பலர். குறைந்தது இவர்களில் இருவர் அதிமுக தொடர்புடையவர்கள் என்று பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அவை குறித்தெல்லாம் மீண்டும் விசாரிக்கவும் உண்மைகளை வெளிக்கொணரவும் யாராவது தப்பி இருந்தால் அவர்களை கூண்டில் ஏற்றவுமான எல்லா பொறுப்பும் அதிகாரமும் அரசுக்குண்டு. அது குறித்து நான் இப்போது எதுவும் சொல்வதற்கில்லை. அதே நேரத்தில் ஒவ்வொரு குற்ற வழக்கிலும் தீர்ப்பு என்பது இரு பகுதிகளாக வழங்கப்படுகிறது. ஒன்று கன்விக்ஷன், குற்ற தீர்ப்பு என்று தமிழில் சொல்லலாம். ஒருவர் மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பதை சாட்சிகளின் அடிப்படையிலும் சாட்சியங்களின் அடிப்படையிலும் ஆய்வு செய்து நீதிமன்றம் இவர் குற்றவாளியா இல்லையா என்று தீர்ப்பளிக்கிறது. கில்ட்டி ஆர் நான் கில்ட்டி. இந்த வழக்கில் ஒன்பது எதிரிகளுக்கு எதிராகவும் குற்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லோரும் குற்றவாளிகள் தான் என்று நீதிபதி முடிவெடுத்திருக்கிறார்.
ஆனால் குற்றத்தீர்ப்பு வழங்கியதற்கு பிறகு ஒரு இரண்டாவது கட்டம் வருகிறது. சென்டென்சிங், தண்டனை விதித்தல். இவர்களுக்கு என்ன தண்டனை? தூக்கு தண்டனையா, ஆயுள் தண்டனையா, சில ஆண்டுகள் தண்டனையா, அபராதமா என்று குவாண்டம் ஆஃப் சென்டென்ஸ், தண்டனையினுடைய அளவு என்பது தீர்மானிக்கப்படுகிறது. இப்ப இந்த வழக்கில் குற்ற தீர்ப்பு வழங்கப்பட்டதில் எந்த குறையும் இல்லை, சரியானது. அடுத்து சென்டென்ஸ் என்று வருகிற போது, தண்டனை அளவு என்று வருகிற போது, அவர்களில் ஒரு சிலருக்கு நான்கு ஆயுள் தண்டனை, இன்னும் சிலருக்கு இரண்டு என்று எத்தனை பேருக்கு எதிராக இந்த குற்றங்களை புரிந்திருக்கிறார்களோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அத்தனை கவுண்ட்ஸ் என்று சொல்வார்கள், அத்தனை ஆயுள் தண்டனைகள் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஏதாவது ஒரு வழக்கில் ஒரு ஆயுள் தண்டனையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் கூட மற்ற தண்டனைகள் நிற்கும், நிலைத்து நிற்கும். கடந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் இதுபோல தண்டனைகள் விதிக்கப்பட்டது. சொல்லிக் கொண்டிருக்கிற எனக்கே கூட இரண்டு ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. ஆக இதிலும் அதிசயம் இல்லை. ஆனால் அடுத்து ஒரு கட்டத்திற்கு நீதிபதி செல்கிறார். ஆயுள் தண்டனைகள் என்றால் வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டும். அவர்கள் உயிரோடு வெளியில் வந்தால் அது பிரிமெச்சூர் ரிலீஸ், முன் விடுதலை என்று அறியப்படும். ஆயுள் தண்டனை என்பதற்கு இந்திய நாட்டினுடைய சட்டங்களில் இப்படித்தான் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. குற்ற நடைமுறை சட்டத்தினுடைய நானூத்தி முப்பத்தி ரெண்டு முதல் நானூத்தி முப்பத்தஞ்சு வரையிலான பிரிவுகள், அரசமைப்பு சட்டத்தினுடைய நூத்தி அறுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு ஆகிய பிரிவுகள் இவ்வாறு தண்டனை குறைப்பு வழங்குவதற்கு வழி செய்கின்றன. இவை தவிர உச்ச நீதிமன்றத்திற்கு அரசமைப்பு சட்டத்தின் முப்பத்தி ரெண்டாவது உறுப்பின்படியும் உயர்நீதிமன்றத்திற்கு இருநூத்தி இருபத்தி ஆறாவது உறுப்பின்படியும் இதே போன்ற அதிகாரம் உள்ளது. இயல்பான போக்கில் குற்ற நடைமுறை சட்டத்தின்படி வாழ்நாள் அல்லது ஆயுள் சிறைப்பட்டவருடைய வழக்கு அறிவுரை கழகத்தினால் பரிசீலிக்கப்படும். முன்பெல்லாம் இது பத்தாண்டுகளுக்கு பிறகு இருந்தது. இப்போது மரண தண்டனை விதிக்கக்கூடிய வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தால் நானூத்தி முப்பத்தி மூணு ஏ பிரிவின்படி குறைந்தது பதினாலு ஆண்டுகள் சிறையில் முழுமையாக கழித்திருக்க வேண்டும் என்பதால் பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பரிசீலனை தொடங்குகிறது. இந்த பரிசீலனை முடிந்து பதினைந்தாவது ஆண்டோ பதினாறாவது ஆண்டோ அல்லது ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் விடுதலை செய்யப்படும் போது அது முன் விடுதலை என்று அறியப்படும். ஒரு ஆயுள் கைதிக்கு ஆயுள் தண்டனை என்றால் என்ன என்பதை நீதிமன்றம் வரையறுக்கிறது. அது இருபது ஆண்டுகளோ பதினாலு ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ அல்ல.
Life is life. Life imprisonment means imprisonment for life. இது பல வழக்குகளில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோபால் கோட்சே காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றிருந்தார். பதினாலு ஆண்டு கழித்த பிறகும் என்னை விடுதலை செய்யவில்லை என்று அவர் அரசுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார். அப்போது அவர்கள் விடுதலை உரிமை என்று ஒன்று ஆயுள் கைதிக்கு கிடையாது, விடுதலை செய்வதா இல்லையா என்பதை தண்டனை கழிவு வழங்குகிற அதிகாரிகள் தான் முடிவு செய்ய வேண்டும். சிறையில் நன்னடத்தைக்காக, சிறந்த முறையில் வேலை செய்வது போன்ற காரணங்களுக்காக அதிகாரிகள் ஒரு கழிவு வழங்குவார்கள். அது ரெமிஷன் என்று அழைக்கப்படும். இதை தவிர அரசு, மாநில அரசு அல்லது மத்திய அரசு அந்த வழக்கை பொறுத்து ஒரு தண்டனை கழிவு கொடுக்கும். அது நானூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் நானூற்றி முப்பத்தஞ்சு வரையிலான பிரிவுக்கு உட்பட்டது. இது ரெண்டையும் தவிர ஆளுநருக்கு நூற்றி அறுபத்தொன்னாவது உறுப்பின்படி மன்னிப்பு, தண்டனை குறைப்பு அல்லது தண்டனை கழிவு வழங்குகிற அதிகாரம் இருக்கிறது. இதே அதிகாரம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு எழுபத்தி ரெண்டாவது உறுப்பின்படி உள்ளது. ஆனால் ஆயுள் கைதி விடுதலை குறித்து பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று கேட்க முடியுமே தவிர எனக்கு விடுதலைக்கான உரிமை உண்டு என்று பதினாலு ஆண்டு கழித்தோ பதினாறு ஆண்டு கழித்தோ கேட்க முடியாது. உயிர் போன பிறகுதான் அந்த விடுதலைக்கான உரிமை ஒரு ஆயுள் கைதிக்கு வரும். இது அந்த கோபால் கோட்சே வழக்கில் தெளிவுபடுத்தப்பட்டது. மீண்டும் மாருராம் வழக்கில் தெளிவுபடுத்தப்பட்டது. இன்னும் பல வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் இதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த முன் விடுதலை என்ற ஒன்று ஆயுள் கைதிக்கு உண்டு. அவர் பெறுகிற தண்டனை கழிவுகளின் அடிப்படையில், இந்திய அரசு அல்லது மாநில அரசு காட்டுகிற சலுகையின் அடிப்படையில் அவர் முன்கூட்டி விடுதலை பெறலாம். வழக்கமாக பதினாலு ஆண்டு கழித்து, பதினாலு ஆண்டுக்கு முன் இந்த விடுதலை கிடையாது. ஆனால் பதினாலு ஆண்டுக்கு பிறகு இப்படி விடுதலை செய்யப்படுவதுதான் வழக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த காலத்தில் ஒரு வழக்கு, அது ஸ்ரத்தானந்தா வழக்கு என்று அதற்கு பெயர். ஸ்ரத்தானந்தா தன்னுடைய மனைவியை மிக மோசமான முறையில், மிகவும் வஞ்சகமான முறையில் கொலை செய்து விட்டார். தன்னோடு ஒரே வீட்டில் குடியிருந்தவரை அந்த வீட்டிற்குள்ளேயே ஒரு பெரிய குழியை வெட்டி அது அவருக்கே தெரியாமல் மறைத்து வைத்திருந்து ஒரு மரப்பெட்டிக்குள் அவரை தூக்க மாத்திரைகள் கொடுத்து தூங்க வைத்து, அவர் மயக்க நிலையில் இருக்கும்போது அந்த பெட்டிக்குள் வைத்து, அந்த பெட்டியை குழிக்குள் வைத்து மூடிவிட்டார்.
அவர் இறந்து போன பிறகு புதைக்கப்பட்டாரா, புதைக்கப்பட்ட பிறகு இறந்து போனாரா, எதுவும் தெரியாது. அவர் உணர்வு மீண்ட போது எப்படி துடித்தார், எதுவும் தெரியாது. இந்த வழக்கில் முதலில் ஒரு அமர்வு நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனை விதித்தது. உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை உறுதி செய்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்ற போது அவர்கள் இவருக்கு மரண தண்டனை தேவையில்லை, ஆனால் மரண தண்டனைக்கு பதிலாக வேறொரு தண்டனையை நாங்கள் விதிக்கிறோம், அது ஆயுள் தண்டனை. ஆனால் வழக்கமான ஆயுள் தண்டனை என்றால் அதில் முன்விடுதலை பெறுகிற வாய்ப்பு உண்டு. இவருக்கு கழிவு இல்லாத ஆயுள் தண்டனை, சாகும் வரை இவர் சிறையில் இருந்தாக வேண்டும் என்ற தண்டனையை விதித்தார்கள். இதர் இது சரிதானா என்பது குறித்து வேறொரு வழக்கு ஒரு ஏழு கேள்விகளை கொடுத்து ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு ஆயம் அதை விசாரித்த போது அதில் ஒரு கேள்வியாக நானூத்தி முப்பத்தி ரெண்டு முதல் நானூத்தி முப்பத்தஞ்சு வரையிலான உறுப்புகளுடைய பொருள் என்ன, ஆயுள் தண்டனை என்றால் என்ன, ஆயுள் கைதி சாகும் வரை சிறையில் இருக்க வேண்டுமா, முன்விடுதலைக்கான வாய்ப்பு யாருக்கு உண்டு, இது எல்லாவற்றையும் கேள்வியாக கேட்கிற போது இந்த ஸ்ரத்தானந்தா வழக்கில் விதிக்கப்பட்டபடி தண்டனை கழிவே இல்லாத ஒரு ஆயுள் தண்டனை விதிக்க முடியுமா என்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பி அந்த ஐந்து நீதிபதிகள், கலிஃபுல்லா, லலித் உள்ளிட்ட ஐந்து நீதிபதிகள் அதில் தீர்ப்பு வழங்குகிற போது மூன்று நீதிபதிகள் அது சட்டப்படி செல்லுபடியாகும் என்றும், இரண்டு நீதிபதிகள் அது செல்லாது, தண்டனை கழிவு இல்லாத ஆயுள் தண்டனையை விதிக்க நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்றும் தீர்ப்பளித்தார்கள். ஏனென்றால் இப்படி தண்டனை கழிவே இல்லாத ஒரு ஆயுள் தண்டனை என்றால் சிறைக்கு செல்கிற ஒருவனுக்கு திருந்துவதற்கான வாய்ப்பு, மறுவாழ்வு பெறுவதற்கான வாய்ப்பு அடியோடு மறுக்கப்பட்டுவிடும். Light at the end of the tunnel என்று சொல்வார்கள். ஒரு இருட்குகையின் மறுமுனையில் ஒரு சிறு விளக்கொளி தெரிந்தால்தான் அவன் இந்த இருளை கடப்பதற்கு அது ஊக்கமளிக்கும். என்றாவது ஒரு நாள் வெளியில் போவோம், நம் குடும்பத்தோடு மீண்டும் சேர்ந்து வாழ்வோம், நாம் விரும்பியதை செய்கிற விடுமை நமக்கு கிடைக்கும் என்ற நிலை இல்லாவிட்டால் சிறைக்குள் ஒரு மனிதன் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. அவன் ஒரு காய்கறியாக வதங்கி கிடந்து அழுகி போய் சிறைக்குள்ளேயே மடிந்து போவது தவிர வேறு வழி இல்லை. ஒருவருக்கு அப்படி விடுதலை பெறுகிற வாய்ப்பை அப்படி மறுப்பதாக இருந்தால் அது நாடாளுமன்றம் சட்டமன்றம் இயற்றுகிற சட்டத்தின் மூலம் மறுக்க வேண்டுமே தவிர நீதிமன்றம் தானாக ஒரு புது வகையான தண்டனையை கண்டுபிடித்து செயல்படுத்துவதன் மூலம் மறுக்க முடியாது என்று லலித்தும் இன்னொரு நீதிபதியும் அதிலே தீர்ப்பளித்தார்கள். இந்த மற்ற கலிஃபுல்லா உள்ளிட்ட மூன்று நீதிபதிகள் இது செல்லும் என்று தீர்ப்பளித்ததால் தான் இன்றைக்கு நீதிபதிகள் விதிக்கக்கூடிய தண்டனைகளில் மரண தண்டனை ஒன்று, ஆயுள் தண்டனை, வழக்கமான ஆயுள் தண்டனை, தண்டனை கழிவுகளோடு கூடிய ஆயுள் தண்டனை, முன்விடுதலைக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஆயுள் தண்டனை. ஆனால் மூன்றாவதாக முன்விடுதலைக்கு வாய்ப்பே இல்லாத, தண்டனை கழிவே இல்லாத ஒரு ஆயுள் தண்டனை என்ற ஒரு புது வகை தண்டனையை நீதிமன்றங்கள் விதிக்க தொடங்கி இருக்கின்றன. கோகுல்ராஜ் வழக்கில் இது போன்ற ஒரு தீர்ப்பைத்தான் மதுரை நீதிமன்றம் வழங்கியது. இப்போது இந்த வழக்கில், பொள்ளாச்சி வழக்கில் நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த ஒன்பது குற்றவாளிகளுக்கும் குற்றத்தீர்ப்பு வழங்கியிருப்பது மட்டுமல்ல, ஆயுள் தண்டனை விதித்திருப்பது மட்டுமல்ல, தண்டனை கழிவே இல்லாத ஆயுள் தண்டனை, முன்விடுதலைக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு ஆயுள் தண்டனையை விதித்திருக்கிறார்கள். இது சிறை சீர்திருத்த நோக்கங்களுக்கு எதிரானது. இந்த குறிப்பிட்ட குற்றவாளிகள் என்றில்லை, யாராயிருந்தாலும் சரி, ஒருவர் சிறைக்கு அனுப்பப்படுவது எதற்காக? பழிக்கு பழி வாங்குவதற்காகவா, வஞ்சம் தீர்ப்பதற்காகவா? Is it for retribution, is it for revenge? ஆனால் நவீன காலத்திய சீர்திருத்த தண்டனையியல், ரிஃபார்மேட்டரி பீனாலஜி என்ன சொல்கிறது என்றால், ஃபார் ரிஃபார்மேஷன் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன், சீர்திருத்தத்திற்காகவும் மறுவாழ்வுக்காகவும் என்று சொல்லுகிறது. ஒரு மனிதனை எப்படி மரண தண்டனையிலே சாகடிப்பதன் மூலம் அவனுக்கு சீர்திருத்தம் வழங்க முடியாதோ, அதே போல் சாகுமுறை சிறையிலே கிடைக்க வேண்டும் என்ற தண்டனையின் மூலம் எவரையும் சீர்திருத்தவோ மறுவாழ்வுக்கு உள்ளாக்கவோ முடியாது. எனவே இது இந்த தண்டனையினுடைய சீர்திருத்த நோக்கங்களுக்கு எதிரானது. மரண தண்டனையை எதிர்ப்பது போலவே இந்த தண்டனையையும் எதிர்த்தாக வேண்டும். ஒருவர் இத்தனையும் மீறி அவர் இறுதி வரை சிறையிலே இருக்க வேண்டும் என்றால் அது அரசின் முடிவாக இருக்க வேண்டுமே தவிர நீதிபதி விதிக்கிற தண்டனையின் வழியாக இருக்க முடியாது. இந்த தண்டனை குற்ற நடைமுறை சட்டத்திலோ இந்திய தண்டனை சட்டத்திலோ இல்லாத ஒரு தண்டனை. எனவே இது சட்டத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு தண்டனை. சட்டத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு தண்டனையை விதிக்க எந்த நீதிபதிக்கும் அதிகாரம் இல்லை. நாம் கேட்கிற கேள்வி, இந்த குற்றவாளிகள் மோசமானவர்கள், கொடிய குற்றம் புரிந்திருக்கிறார்கள், இரக்கம் காட்ட முடியாத குற்றம் புரிந்திருக்கிறார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆனால் அந்த காரணத்தினால் இவர்களை கொண்டு போய் தெருவிலே நிறுத்தி உயிரோடு கொளுத்துங்கள் என்று ஒரு நீதிபதி தண்டனை கொடுக்க முடியுமா? அதுக்கு சட்டத்தில் இடமில்லை. அதே போலத்தான் நீங்கள் தண்டனை கழிவே இல்லாத சாகும் வரையில் சிறையிலே கிடக்க வேண்டும் என்று தண்டனை விதிக்கிற அதிகாரம் எந்த நீதிபதிக்கும் இல்லை. இது சட்டவிரோதமாக வழங்கப்பட்டிருக்கிற தண்டனை. எனவே பொள்ளாச்சி வழக்கில் குற்ற தீர்ப்பை வரவேற்கிறோம், அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்திருப்பதையும் வரவேற்கிறோம். ஆனால் அந்த ஆயுள் தண்டனையில் ஒரு சிறப்பு வகை தண்டனையாக முன்விடுதலைக்கு வாய்ப்பில்லாத, தண்டனை கழிவுக்கே இடமில்லாத ஒரு தண்டனை விதித்திருப்பதை நாம் கண்டிக்கிறோம். இதை இதற்கு மேல் இருக்கிற நீதிமன்றங்கள் மீளாய்வு செய்ய வேண்டும். கலிஃபுல்லா வழக்கில் பெரும்பான்மை நீதிபதிகள் வழங்கியிருக்கிற அந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும், நீக்கம் செய்ய வேண்டும். லலித்தும் மற்றொரு நீதிபதியும் வழங்கியிருக்கிற தீர்ப்பை தான் அடிப்படையாக கொள்ள வேண்டும். இதை நீதிமன்றங்கள் கணக்கிலே கொள்ள வேண்டும், அல்லது அரசு இதற்காக புதிய சட்டம் இயற்ற வேண்டும். ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு என்பது, சிறை என்பது மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. மாநில அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒன்றில் அந்த அதிகாரத்தை ஒரு நீதிபதி தன் இஷ்டம் போல் பறித்துக் கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மாநில அரசும் இந்த புதிய வகை தண்டனைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். இதைத்தான் நாம் இந்த பொள்ளாச்சி வழக்கின் ஒரு படிப்பினையாக சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.